தியானம் செய்வதற்கு அமைதி தேவையா என்றொரு சிந்தனை வரலாம். அல்லது தியானம் செய்வதனால் அமைதி வருகின்றதா, அமைதியாக இருக்க பழகிக்கொண்டால் தியானம் வருகின்றதா என்றொரு கேள்வி பலருக்கு வரலாம். தியானம் என்பது ஒரு பெரிய சொத்து, அமைதி என்பது அதே போன்ற இன்னும் ஒரு சொத்து. இரண்டுமே ஆன்மீக செல்வங்கள். அதனால தான் தியானம் செய்ய வலிக்கின்ற பொழுது அமைதி பேணப்படல் வேண்டும். அமைதியாக இருந்தால்தான் தியானம் சரியாக வரும். ஒரு ஜென் கதை இருக்கின்றது. 4 முனிவர்கள் 2 கிழமைக்கு பேசாத மௌன தியானம் செய்ய தீர்மானித்தார்கள். அவர்கள் 2 கிழமைக்கு மௌன தியானம் செய்ய தீர்மானிக்கின்ற வேளையில் அவர்கள் தங்கள் நடுவில் ஒரு மெழுகுதிரியை ஏற்றி வைத்துவிட்டு இந்த மௌன தியானத்தை தொடங்கினார்கள். மாலை வந்து இரவாகின்றது, இருட்டாகின்றது. அப்பொழுது அந்த மெழுகுதிரி அணைந்து விடுகின்றது. இந்த 4 தவம் செய்கின்றவர்களில் முதலாவது அவர் சொல்லுகின்றார், ஐயையோ மெழுகுதிரி நூந்து விட்டது என்று. இரண்டாவது நபர் சொல்லுகின்றார், நாங்கள் 2 கிழமைக்கு பேசக்கூடாதே அப்படின்னு சொல்லுகின்றார். மூன்றாவது நபர் சொல்லுகின்றார், நீங்கள் 2 பேரும் அமைதியை குலைத்து விட்டீர்கள், பேசிவிட்டீர்கள் என்று சொல்லுகின்றார். நாலாவது நபர் சொல்லுகின்றார், நான் மட்டும்தான் அமைதியாக தியானம் செய்கின்றேன், பேசவில்லை அப்படி என்று சொல்லுகின்றார். இந்த 4 முனிவர்களையும் 4 பேருமே ஏதோ விதத்தில் அமைதியை குலைத்து பேசிவிட்டார்கள், கலைத்து விட்டார்கள். மௌன தியானத்தை அவர்களால் செய்ய முடியவில்லை.
இந்த சிறிய கதையினுடைய அடுத்த அம்சம் பார்த்தோம்னா, இதிலே ஐந்தாவது முனிவர் இருந்திருந்தால் அவர் ஒரு ஆள்தான் பேசாமல் அமைதியான முறையில் இந்த மௌன தியானத்தை தொடர்ந்து செய்திருப்பார் என்று சொல்லப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, ஏதோ விதத்தில் பேசுவதற்கு ஏதோ காரணங்கள் எங்களுக்கு நிறையவே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் பேசாமல் எங்களால் இருக்க முடியாது. எங்களுடைய மனம் எப்பொழுதுமே வேலை செய்து கொண்டே இருக்கின்றது. மனம் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது தியானம் என்பது சாத்தியப்படாது. ஆகவேதான் எப்ப மனம் ஒடுங்குகின்றதோ, மனம் எப்பொழுது இயக்கத்தை இழக்கின்றதோ அப்பொழுதுதான் தியானம் என்பது தொடங்குகின்றது. தியானத்தினுடைய அடிப்படை தொடக்கமே இந்த மனம் எப்பொழுது அமைதியாக இருக்கின்றது என்பதை வைத்துத்தான் இருக்கின்றது. அமைதியை பற்றி பேசுகின்ற பொழுது, அமைதி என்பது ஒரு உன்னதமான பயணம். அமைதி என்பது வெறும் சத்தம் இல்லை, அப்படி அல்ல. அமைதி என்பது உள்ளத்துக்குள்ளே இருக்கின்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பினுடைய ஒரு சாந்தி, ஒரு வெறுமை. சில நேரங்களில் நாம் பேசாமல் இருப்பதே மிகப்பெரிய அறிவும் அன்பு காட்டும் செயலுமாக மாறும். அந்த அமைதி நம்மை மற்றவர்களோடு சண்டை சச்சரவிலிருந்து பாதுகாக்கிறது. நம் எண்ணங்களை கூட அது சீராக்குகின்றது, சிந்தனையை கூட அது தெளிவுபடுத்துகின்றது. சில நேரங்களில் நம்ம பேசாமல் இருப்பது, பதிலளிக்காமல் இருப்பது, இவை எல்லாமே ஒரு மனிதனுடைய அமைதியினுடைய பெருமையை காட்டுகின்றது. அமைதி எப்பொழுதுமே உயர்ந்த பண்புகளில் ஒன்றாக கூட இருக்கின்றது. இதுவே தியானத்தினுடைய தொடக்கமாக, ஞான மார்க்கத்தினுடைய தொடக்கமாக விளங்குகின்றது.
சாதாரணமாக தியானத்தை தவிர்த்து நாங்கள் அமைதியாக இருந்தால் எங்களுக்கு என்ன நடக்கும் ஒரு கேள்வி இருக்குது. அதை விட அமைதியாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கை எப்படி ஒரு வெற்றி பெறும் அப்படி ஒரு கேள்வி இருக்கலாம். அமைதியாக இருந்தோம்னு சொன்னால் ஒன்று, எப்பொழுதுமே நமக்கு ஒரு தெளிவான சிந்தனை இருக்கும். அமைதியான மனத்தால் நாம் குழப்பமின்றி சிந்திக்க முடியும். சத்தமுள்ள மனதில் திட்டமிடவும் தீர்வுகளை நோக்கி செல்லவும் முடியாது. அமைதி எப்பயுமே தெளிவை தரும், தெளிவான சிந்தனையை தரும் அமைதி. அதே போல் தடுமாற்றங்களை தாண்டும் சக்தி கொண்டது அமைதி, இமோஷனல் ஸ்டெபிலிட்டி. வெற்றி என்பது பாதையில் வரும் தோல்விகளை தாங்கும் மன வலிமை அளிப்பது. அமைதி கொண்டவரே அதனை சமாளிக்க வல்லவர். தோல்விகளை சமாளிக்க வல்லவர் யாருன்னு சொன்னால் அவர் அமைதியாய் இருக்க கற்றுக்கொண்டவரால் மட்டுமே முடியும். இந்த அமைதி என்பது சமயோசித்தனமான முடிவுகளை எடுக்கக்கூடிய சக்தியை கொடுக்கும், வைஸ் டிசிஷன்ஸ். உணர்ச்சி ஆட்டத்தில் அல்லாமல் அமைதியோடு யோசிக்கும் போதுதான் நாம் குற்றமின்றி நினைத்த முடிவுகளை எடுக்க முடிகின்றது. இது வெற்றியினுடைய முக்கிய கருவியாகவும் இருக்கிறது. இந்த அமைதி என்பது, தியானத்தின் அமைதி என்பது மற்றவர்களோடு ஒரு நல்ல உறவை ஏற்படுத்தும், பெட்டர் ரிலேஷன்ஷிப்ஸ். அமைதியானவரிடம் மற்றவர்கள் நம்பிக்கையோடு பழகுவார்கள். அது ஒரு குழு வேலையாக இருக்கலாம், ஒரு பணி வேலையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நலமான மனித உறவுகளை உருவாக்குகின்ற, வெற்றியை கொண்டு வருகின்ற ஒரு ஊடகமாக இந்த அமைதி எப்பயுமே இருக்கும். அதே போலதான் தியானம், கவனம் போன்றவற்றுக்கு இது அவசியம். ஃபோக்கஸ் அண்ட் மெடிடேஷன் வெற்றிக்கு முக்கியமானது. அதே நேரத்தில் மனதை நிறுத்தும் சக்தி வாய்ந்தது. அமைதியானவர் தனது கவனத்தை திசை செலுத்தாமல் இலக்கை நோக்கி செல்ல முடிகின்றது. அதே போலதான் உணர்ச்சி கட்டுப்பாடு, இமோஷனல் கண்ட்ரோல், இதை கொண்டிருப்பது இந்த அமைதி. வெற்றி என்பது உணர்ச்சிகளுக்கு அடிமையாகாமல் அதை கட்டுப்படுத்தி கொள்வதில் உள்ளது. அமைதி அதை செய்யும் அதனுடைய அடித்தளமாகவும் இருக்கிறது. அதே போலதான் இந்த அமைதியானது தாட்ஃபுல் ஆக்ஷன், உணர்ந்து செயல்படக்கூடிய சக்தி கொண்டது. அமைதியானவரால் தான் மற்றவர்களுடைய நிலைமையை உணர்ந்து செயல்பட முடியும். இது ஒரு சிறந்த மனிதர் மற்றும் தலைவரின் பண்பாகவும் இருக்கின்றது. இது ஏன் இவற்றை இந்த தியான பகுதிக்குள்ள கூறுகின்றேன் சொன்னால், அமைதி என்பது ஒரு செல்வம், ஒரு தெய்வீக சொத்து, செல்வம். அந்த அமைதி தன்மையினுடைய பயிற்சி காலப்போக்கில் தியானமாக மாறும். தியானம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அமைதி என்பது சொல்லிலும் சரி, சிந்தனையிலும் சரி, செயலிலும் சரி, அமைதி என்பது கட்டாயமாக வர வேண்டும். அப்படி வருகின்ற பொழுது தியானம் என்பது சாத்தியமாகும். தியானம் சாத்தியமாகின்ற பொழுது இதே அமைதி பல வடிவங்களில் வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வரும். நன்றி.